சொல்லுகிறேன், தனியாக இருந்து தவிடி பொடி ஆகாதே, ஒற்றுமையாக இருந்து உலகை மீண்டும் ஆட்சி செய் என்று உறுதிமொழியை கூறுகிறோம். ஜெய் ஜெய் ராஜகம்பளம், ஜெய் ஜெய் ராஜகம்பளம். இருந்து நான் வந்திருக்கேன். ஏன்னா தகப்பில்லாத குடிச்சதுனால எங்க அப்பா கேன்சரால அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி நான் வந்து எவ்வளவு சிரமப்பட்டு வாழ்ந்து வந்திருக்கோம். யாருக்கும் வந்து நம்ம சமூகத்துல வந்து குடிக்க கூடாது, குடிக்க கூடாது, குடிக்க கூடாது, குடிச்சா உனக்கு என்னய்யா கிடைக்குது? அது நூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ற ஒரு நாளைக்கு மாசம் எவ்வளவு செலவாகுன்னு கணக்கெடுத்து பாரியா. அதனால உன் பையனுக்கு ஒரு கலெக்டர் வேலையை கொடுக்கறதுக்கு வந்து எவ்வளவு செலவாகுதுன்னு நினைச்சு பாரியா. நான் வந்து என் சமூகத்துல முன்னேறணும், கல்வி முன்னேற்றம் கொடுக்கணும்னு எவ்வளவு பாடுபட தயாரா இருக்கோம். இதுல வந்து எஸ்கேஎஸ் அமைப்புக்கு அனைத்துக்கு வந்து நான் நன்றி தெரிவிக்கிறோம். இவங்களுடைய இன்னும் ஒரு குரல் ஓங்கி ஒலியட்டும், மீண்டும் ஒரு விதிகளை மாற்றி அமைப்போம் என்பதை நாம் கிருஷ்ணதேவராய அமைப்பு போல், கிருஷ்ணராய போல் மீண்டும் ஒரு ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஆசை இல்லை. அவர்களை போல் வீரமாக நாம் செயல்பட வேண்டும்.
நேரடியாகவே பார்த்துருக்கோம். இவங்களை மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்கில் இருந்து நிறைய பேரை முதன் முதலாக பார்த்ததே இந்த மாதிரி ஒரு அமைப்பு மூலியமாக தான். ஓகே, அடுத்ததாக இறுதி கட்டமாக நன்றி உரை வழங்க தலைவர் ராஜா அவர்களை மேடை கலைக்கிறேன்.
கூட்டம் விஸ்வநாதபுரம் என்ற ஜமீன் கோடாங்கிப்பட்டியில் மிகவும் சிறப்பாக காவல்துறையினருடன் காவல்துறையினருடைய நல்ல பாதுகாப்போடு எல்லா கம்பள சமூகமும் ஒன்றிணைந்து ஒரு சின்ன பிசுறு கூட இல்லாம இன்னைக்கு நாங்க குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மாறி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எடுத்துட்டு வந்திருக்கோம். எதோ எடுத்துட்டு வர லெவலுக்கு நம்ம ஏதோ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. கூடியிருந்த அந்த வந்திருக்கக்கூடிய வந்த எல்லா கம்பளத்து சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு இந்த மீட்டிங் இன்னைக்கு நடக்குது அப்படின்னா முழுக்க முழுக்க ஜமீன் கோடாங்கிப்பட்டி இளைஞர்கள் தான் காரணம், வேற யாரும் இல்லை. அவங்களுடைய கஷ்டமான உழைப்பு எல்லாம் ரெண்டன் கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் அந்த சமுதாயம் எல்லாம் இங்க பாதி பேர் வந்து இந்த இப்ப இருக்க இளவ இளவட்டங்க யாருமே குடிப்பழக்கத்துக்கு போறதில்ல. அவ்வளவு சமூகத்தோடைய அந்த பாசம், அந்த சமூகத்தோடைய நேசம் எல்லாம் ஒன்னொன்னு இருக்கிறதால தான் இந்த ஊர்ல நம்ம இன்னைக்கு இந்த கூட்டம் இன்னைக்கு சிறப்பா இன்னைக்கு நடக்க முடிஞ்சது. இதே போல ஒவ்வொரு கிராமமும் மாறணும். எங்க ஊர்ல வந்து இப்ப எல்லாம் கம்ப்ளீட்டா இங்க இருக்கவங்க எல்லாம் யாரும் கிடையாது, அந்த மாதிரி எடுத்துட்டு வந்துட்டோம் ஓரளவுக்கு. எல்லாம் அவங்கவுங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், எல்லாம் சங்கம் வச்சிருக்காங்க. சங்கம் வச்சு ஒன்னொன்னா கூடுறாங்க, மாசம் மாசம் சந்தா போடுறாங்க. எவ்வளவு அருமையா ஜமீன் கோடாங்கி விட்டு இன்னைக்கு பல கிராமத்துக்கு முன்னோடியா இருக்கு. படிச்சவங்க அதிகமா இருக்கிற ஊரு, அரசு ஊழியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஊரு, பெருமையான ஊரு, கம்பளத்தார்கள் அதிகமா வாழ்ற ஊரு. அதை வந்து நீங்க அதை யூஸ் பண்ணிக்கணும். இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வாய் இங்க வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு விடைபெறுறோம்.
சின்ன பசங்களா எதுவும் தனியாக செய்கிறோம்னு நினைக்க வேண்டாம். பெரியோர்களின் வழிகாட்டுதல்படி தான் நாங்கள் செய்கிறோம். இந்த மீட்டிங்கில் ஏதாவது முரண்பட்ட கருத்துக்களும் யாருடைய மனசும் புண்படும் மாதிரி பேசியிருந்தால் அதற்காக எங்களின் இளைஞர்கள் சார்பும் அமைப்பும் சார்பாகவும் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் பெரியவங்க சொல்கிற அட்வைஸை கண்டிப்பாக நாங்கள் கேட்போம். அவங்களுடைய வழிகாட்டுதல் தான் இவ்வளோ நாள் வரைக்கும் போயிட்டு இருந்திருக்கோம். அவங்களுடைய வழிகாட்டுதல் படி தான் இனிமேலும் போவோம்னு சொல்கிறோம். நிகழ்ச்சி இனிதே நிறைவடைகிறது. நன்றி.
ஜக்கம்மா தேவி அம்மா ஜெகமாளும் தேவி, இலந்தை மர நிழலில் வாழும் அலங்கார தேவி. சிங்கார கோட்டையிலே செந்தூர கோட்டையிலே ஓங்கார சூலத்திலே குங்கும வடிவத்திலே. சிங்கார கோட்டையிலே செந்தூர கோட்டையிலே ஓங்கார சூலத்திலே குங்கும வடிவத்திலே அரசாளும் தேவி எங்க ஜக்கம்மா தேவி, அதிகார தேவி எங்க ஜக்கம்மா தேவி. ஜக்கம்மா தேவி அம்மா ஜெகமாளும் தேவி, இலந்தை மர நிழலில் வாழும் அலங்கார தேவி.